டாக்டரே, இந்த இடம் சூப்பரா இருக்கு டாக்டரே. மேகங்கெல்லாம் உரசிட்டு போகுது. ஏசி போட்ட மாதிரி ஊரே குளு குளுன்னு இருக்கு. நான் இது வரைக்கும் இந்த மாதிரி இடத்துக்கு வந்ததே இல்ல. நம்ம நாட்டுல இவ்ளோ அழகான இடம்லாம் இருக்கா?
இன்னும் இதை விட அழகான இடம்லாம் இருக்கு.
அப்படியா? எனக்கு எல்லா இடத்தையும் சுத்தி காட்டுறியா டாக்டரே? என்னோட சின்ன வயசு ஆசையெல்லாம் இப்பதே கொஞ்சம் கொஞ்சமா நிறைவேறிட்டு இருக்கு. உன்னைய கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைச்சேன், பண்ணிக்கிட்டேன். உன் கூட சேர்ந்து ஊரை சுத்தி பார்க்கணும்னு நினைச்சேன், சுத்தி பார்த்துட்டு இருக்கேன். இன்னும் முடியல டாக்டரே, இன்னும் நிறைய இருக்கு. உன் கூட வாழ்ந்து நிறைய பிள்ளைங்க பெத்துக்கிட்டு இடுப்புல ஒண்ணு கையில ஒண்ணு சுமந்து வாழ்க்கையோட கடைசி நாள் வரைக்கும் நான் சந்தோஷமா வாழணும். நிறைய ஆசை இருக்கு. அந்த ஆசைலாம் கண்டிப்பா ஒரு நாள் நிறைவேறும்.
ஏன் சிந்து, இப்போ நீ கடைசியா ஒன்று சொன்னியே, அதெல்லாம் நடக்கும்னு நினைக்கிறியா?
ஏன் டாக்டர் நடக்காது? நடக்கும்னு நினைச்சா கண்டிப்பா நடக்கும்.
என்னை பொறுத்த வரைக்கும் அது நிச்சயமா நடக்காது.
என்ன டாக்டர் அப்படி சொல்ற? அதெல்லாம் கண்டிப்பா நடக்கும்.
நேர்மையான வழியில ஒரு விஷயத்துக்கு ஆசைப்படுறதுக்கும் குறுக்கு வழியில ஒரு விஷயத்துக்கு ஆசைப்படுறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. நீ பொய் சொல்லி என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டு இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் ஆசைப்பட்டா அது எப்படி நடக்கும்? நிச்சயமா நடக்காது. நீ நினைக்கிறதெல்லாம் நடக்குதுன்னு வை, ஒரு விஷயம் கிடைக்கணுங்கிறதுக்காக யாரு வேணாலும் எந்த தப்பும் பண்ணலாங்கிற மாதிரி ஆயிடும். அது நியாயமா இருக்காது.
இப்போ என்ன டாக்டர் சொல்ல வர?
நீ பொய் சொல்லி கல்யாணம் பண்ணிக்கிட்ட விஷயம் என்னைக்காவது ஒரு நாள் அன்னபூர்ணி பெரியம்மாக்கு தெரிய வரும். அன்னைக்கு அவங்க என்ன முடிவெடுக்கிறாங்களோ அதுதான் நம்ம வாழ்க்கையை தீர்மானிக்கும்.
சரி, என்னைக்கோ ஒரு நாள் நடக்க போற விஷயத்த நினைச்சு நாம எதுக்கு இன்னைக்கே சந்தோஷத்தை இழக்கணும்? அன்னபூர்ணி அத்தைக்கு உண்மை தெரிஞ்சு அவங்க எனக்கு என்ன தண்டனை கொடுத்தாலும் அதை நான் ஏத்துப்பேன்.
நடந்த கல்யாணம் செல்லாதுன்னு என்னை விட்டு விலகி போக சொன்னா அதை நீ ஏத்துப்பியா?
நான் உன்னை விட்டு விலகி போறதை விடு டாக்டரே. நீ என்ன முடிவெடுப்ப?
தப்பு செஞ்சவங்க தண்டனை அனுபவிக்கணும், அதுதான் நியதி. நீ தப்பு செஞ்சிருக்க, அதுக்கான தண்டனையை அனுபவிக்கணும்.
டாக்டரே, அன்னபூர்ணி அத்தை என் கூட வாழக்கூடாதுன்னு சொன்னா நீ என் கூட வாழ மாட்டியா?